காரடியார் நோன்பு அப்படிங்கிறது கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் வேண்டிக் கொண்டு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு உன்னதமான விரதம்னு சொல்லலாம். சாவித்திரி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் உள்ளிட்ட பல பெயர்களால இது அழைக்கப்படுது. இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டுமின்றி நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு திருமணமாகாத கன்னி பெண்களும் அனுஷ்டிக்கலாம். மிக உத்தமமான இந்த விரதம் மிக எளிமையானதாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. சாவித்திரி தன்னுடைய கணவன் சத்தியவானுடைய உயிரை யமனிடம் போராடி மீட்டு வருவதற்கு அவளுக்கு ஆற்றலை தந்த விரதம் இதுதான். விதிவசத்தால தன்னுடைய நாடு, செல்வம் உள்ளிட்ட அனைத்தையும் இழந்து காட்டில் வாழும் நிலை சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும் ஏற்பட்டது. அந்த சமயத்துல தன்னுடைய கணவரின் ஆயுள் பற்றிய ரகசியத்தை தெரிந்து கொண்ட சாவித்திரி அன்னை கௌரியை வேண்டி காட்டில் தனக்கு கிடைத்த காராமணி, அரிசி, உருகாத வெண்ணெய் உள்ளிட்ட எளிமையான பொருட்களை படைத்து வழிபாடு செய்து வந்தாள். அந்த விரதம் மற்றும் பூஜையின் பலனாக யார் கண்ணுக்கும் தெரியாத யமன் சாவித்திரியின் கண்களுக்கு மட்டும் தெரிந்தார். தன்னுடைய கணவரின் உயிரை யமன் எடுத்து செல்வதைக் கண்ட சாவித்திரி யமனுடன் வாதிட்டு பல உலகங்களை கடந்து இறுதியாக யமலோகத்தின் வாசல் வரை சென்றாள். மனித உடலுடன் யமலோகம் வரும் அளவிற்கு ஆற்றல் பெற்ற அந்த பெண்ணை கண்டு ஆச்சரியப்பட்ட யமன் கணவரின் உயிரை தவிர வேறு எது வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என்றார். இதை கேட்ட சாவித்திரி முதலில் தன்னுடைய கணவரின் தாய் தந்தைக்கு இழந்த கண் பார்வை வர வேண்டும் என்றும் பிறகு இழந்த தங்கள் ராஜ்யம் உள்ளிட்ட அனைத்தும் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்றும் கேட்டாள். கடைசியாக தான் தீவிர பதிவிரதை என்பதால் தனக்கு நல்ல குழந்தை பேர் வேணும் அப்படின்னு கேட்டாள். சாவித்திரியை எப்படியாவது அங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த யமன் அவள் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தருவதாக வாக்களித்தார். வரத்தை அளித்த பிறகுதான் கடைசியாக கேட்ட வரத்தில் சாவித்திரி எவ்வளவு நுட்பமாக தனது கணவரின் உயிரை கேட்டுள்ளாள் என்பதை யமன் புரிந்து கொண்டார். இருந்தாலும் தான் அளித்த வரத்தை திரும்ப பெற முடியாமல் சாவித்திரிக்கு சத்தியவானின் உயிரை திரும்ப அளித்தார். தன்னுடைய கணவரின் உயிர் உள்ளிட்ட இழந்த அனைத்தையும் சாவித்திரிக்கு திரும்ப கொடுத்தது அவள் இருந்த விரத மகிமையாகும். இந்த நாள்ல நித்திய சுமங்கலியான அம்பிகையை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காரடை மற்றும் இனிப்பு அடை செய்து படைத்து வழிபட வேண்டும். இலை போட்டு நெய்வேத்தியம் படைப்பதாக இருந்தால் 4 வாழை இலைகள் படைத்து வழிபட வேண்டும். ஒருவேளை தட்டில வைத்து படைப்பதாக இருந்தால் காரடை, இனிப்பு அடை, வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, உருகாத வெண்ணெய் வைத்து படைத்து வழிபட வேண்டும். தாலிச்சரடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கும் பெண்கள் மஞ்சள் கிழங்குடன் தாலி கயிற்றை கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து வழிபட்டு அதுக்கப்புறமா கணவனின் கைகளோடோ அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளாலேயோ அல்லது தாங்களாகவோ கட்டிக்கொள்ளலாம். சரடு சமீபத்தில் தான் மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூலில் 2 பூக்களை மட்டும் வைத்து கட்டி அம்பிகையிடம் வைத்து வேண்டிக் கொண்டு அதை கழுத்திலோ அல்லது கைகளிலோ கட்டிக்கொள்ளலாம். இன்றைய தினம் வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மஞ்சள் குங்குமம் தாலிச்சரடு வைத்து கொடுப்பது மிக உத்தமம். நெய்வேத்தியம் படைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும். பூஜை நேரம் சாயங்காலம் 5:30 மணி முதல் 6:25 வரை முகூர்த்த நேரம். தாலிச்சரடு கட்டும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம்கார பூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேத மாதர் நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்சமே பதிவிரதே மகாபாகே பரதுஷ்ச பிரியவாதினி அவைதவ்யம் ச சௌபாகியம் தேவி த்வம் மவ சுவ்ரதே புத்ரான் பௌத்ராம் ச
சௌக்கியம் ச சௌமங்கல்யம் ச தேஹி மே.
இதை காரடையார் நோன்பு மட்டுமில்லாமல் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல கையில குங்குமத்தை வைத்து கொண்டு சொல்லணும். 3 முறை சொன்னதுக்கு அப்புறமா திருமணமான பெண்கள் நெற்றியிலும் உச்சியிலும் திருமாங்கல்யத்திலும் இந்த குங்குமத்தை வைத்துக் கொள்வது கணவனுக்கு தீர்க்க ஆயுளை ஏற்படுத்தும், தாலி பாக்கியம் நிலைத்திருக்கும். அனைவரும் இன்புற்று வாழ வாழ்த்துக்கள். அனைவருக்கும் காரடையார் நோன்பு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் ஜோதியுடன்.